வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஹைலண்ட் சிட்டி ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு, ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. ஃபுல்லாகவே குத்துக்கல்வலசை டெவலப் ஆகிற ஏரியாவில் இது நிறையா நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடுகள் தான். டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ளாட் வாங்கியே லோன் வாங்கிக்கலாம். அதனால் இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிருக்கு. இதுதான் எஸ்பி ஆஃபீஸு, இப்போ இருக்கிற எஸ்பி ஆஃபீஸு. அது பக்கத்துலேயே ஸ்ரீராம் வித்யாலயா இருக்குது. இது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு. இதுலேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் மொதல் தெரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த தெரு ஃபுல்லாகவே நிறைய வீடுகள் இருக்கும். அது போக ஃபில்டர்ஸ்லாம் இதில் தான் நிறையா அந்த ஏரியாவில் தான் வீடு கட்டி விற்கிறாங்க. ஏன்னா மூவ்மெண்ட் இருக்குது, நல்ல மூவ்மெண்ட் இருக்குது, நல்ல ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் குடி தண்ணீர் இருக்குது இந்த ஏரியாவில். இந்த ரோட்டில் ஃபுல்லாகவே இருபத்தி நாலு அடி ரோடு இது. டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இதில் ஒரு சூப்பரான மனை இது. மூணு பக்கம் ரோடோடு இருக்குது. ரெண்டு மனை வாங்கினீங்கன்னா மூணு பக்கம் ரோடு வரும். ஒரு மனை வாங்கினீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு வரும். கார்னர் பிளாட்டு. ஹைலண்ட் சிட்டி உங்களுக்கு பஞ்சாயத்து குடிநீர் வசதியும் இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. அதனால் மக்கள் நிறைய இதில் தான் வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தண்ணி பிரச்சனை எப்போவுமே இருக்காது ஃபியூச்சரில். அது போக பார்த்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சு இதில். இது புதுசாக கட்டியிருக்க அப்பார்ட்மெண்ட்டு. இது ஒரே ரோடு நேராக எலத்தூர் எலத்தூர் தென்காசி மெயின் ரோட்டில் விட்டுரும். அது பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, ஸ்ரீராம் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்பு. கரெக்டாக இது நாலு முக்கு ஜங்ஷன் ஹைலண்ட் சிட்டியில். இதில் ஒரு பக்கமாக இருக்கிற கார்னர் பிளாட்டு ஒரு சூப்பரான மனை, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற சைஸில் இருக்குது. ரெண்டு பிளாட்டுமே அதே மாதிரி தான். ரெண்டு அஞ்சரை அஞ்சரை பதினோரு சென்ட் இருக்குது. நீங்கள் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டும் சேர்த்து வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பிளாட்டு. இது நாலு முக்கு. இந்த முக்கில் ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா இதுதான் பிளாட்டு. நல்ல சூப்பர் ஃப்ரண்டேஜோட நல்ல பிளாட்டு. டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கே எங்கள் லோன் கிடைக்கும். நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது இருக்குது. நல்லா சமுக்கமாக இருக்குது மனை. இதில் இந்த ரோட்லேருந்து அப்படி ரைட் எடு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நேராக மதுரை ரோடு வந்துடும். கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் மதுரை ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நூறு மீட்டரில் எலத்தூர் ரோடு. பஸ் ஸ்டாப் தான். ரெண்டுமே பஸ் ரூட்டு தான், பஸ் ஸ்டாப் தான். அதனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சைடு ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டோட அளவு அறுபது அடி இருக்கும். ஒரு ரெண்டு வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். அஞ்சரை செண்டு வாங்கி நண்பர்களாக இருந்தீங்கன்னா இல்லை அக்கா தங்கச்சியாக இருந்தீங்கன்னா ரெண்டு வீடு சூப்பராக போட்டுடலாம் ஒரே மனையில். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக இது நல்லா இன்க்ரீஸ் ஆகும் இந்த ஏரியா. ஏன்னா டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால டிமாண்டு தான் எப்போவுமே. மூணு பக்கம் ரோடு இருக்குது. நீங்கள் ரெண்டு மணி சேர்த்து வாங்கினீங்கன்னா மூணு பக்கம் ரோடு. ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ஒரு நல்ல பட்ஜெட்டில் இந்த இடம் வந்துருக்கு சேல்ஸுக்கு. ஹைலண்ட் சிட்டி நிறைய வீடுகள் வந்துருச்சு. இந்த தெரு ஃபுல்லாகவே வீடு இருக்குது. பக்கத்தில் உள்ள தெரு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அங்கேருந்து அங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. கடைசி தெரு வரைக்கும் நிறைய வீடுகள் வந்துருச்சு. இன்னும் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இடமும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது. அந்த அளவுக்கு டிமாண்ட் ஆயிரும். ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி இருபத்தி மூணு அடி ரோடு.
இது வடக்கு பார்த்த மனை. நம்ம முதல்ல பார்த்தது தெற்கு பார்த்த மனை. இதுவும் அதே மாதிரி நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற சைஸில் இருக்குது. அஞ்சரை சென்ட் மொத்தம். ஒரு ஃப்ளாட் அஞ்சரை சென்ட், ரெண்டு ஃப்ளாட்டு சேர்த்து பதினோரு சென்ட் இருக்குது. நீங்கள் சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், வடக்கு பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை தெற்கு பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். தெற்கு பார்த்து வாங்கினீங்கன்னா ரெண்டு பக்கம் தார் ரோடு வரும். வடக்கு பார்த்து வாங்கினீங்கன்னா ஒரு பக்கம் தார் ரோடும் ஒரு பக்கம் மெட்டல் ரோடும் வரும். எல்கை கரெக்டாக இருக்குது. ஆல்ரெடி எல் ஷேப்பில் ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்காங்க சின்னதாக எல்கை கேண்டி. கீழ் பக்கம் வீடு தான் இருக்குது ஃபுல்லாகவே. ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பக்கத்துலேயே இருக்குது எல்லாமே. நல்ல மனை தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் முதலீட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை வீடு கட்டணும்னு நினச்சாலும் சரி, ஒரு சூப்பரான மனை. ரேட் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.